அனைவருக்கும் சமயக் தரிசனம். பத்தர பெருவிழா ஆ, கொண்டாடி கொண்டிருக்கும் நாம் இன்றைய ஆறாவது உத்தம அடக்கம் பருவ விழாவை பற்றி விவாதிக்க உள்ளோம். ஆ, கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா? நான் கொஞ்சம் யாரும் ஜாயின் பண்ணலாம் பார்க்கலாமா?
ஜி.
ஆ சொல்லுமா.
ஜி, இறை வணக்கம்.
ஆ ஒரு நிமிஷம் கொஞ்சம் இருமா, அதை இன்னும் கொஞ்சம் ஜாயின் பண்ணட்டுமா?
ஆ okay G, okay G.
ஓகே, இன்றைய பத்திர பெருவிழா உத்தம அடக்கத்தை பற்றி நாம் இப்பொழுது சர்ச்சை செய்ய உள்ளோம். ஆக்சுவலி சுபிக்ஷா அவர்களை இறைவ இறைவணக்கம் பாட அழைக்கின்றேன். சுபிக்ஷா.
சமயக் தர்சனம் ஜி.
சமயக் தரிசனமா?
அனைவருக்கும் சமயக் தர்சனம். நமோ அரிஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயரியாணம், நமோ வஜாயானம், நமோ லோயே சர்வசாகூணம், ஏசோ பஞ்ச நமோகாரோ சவ்வ பாவ பணாசனோ மங்களானம் ச சவ்வேசிம் படமம் ஹவயி மங்களம். சப்தாதி மங்களம், மரகந்தா மங்களம், சித்தா மங்களம், சாகு மங்களம், கேவலி பன்னத்தோ தமோ மங்களம். சப்தாதி லோகுத்தமா, அரகந்தா லோகுத்தமா, சித்தா லோகுத்தமா, சாகு லோகுத்தமா, கேவலி பன்னத்தோ தமோ லோகுத்தமோ. சத்தாரி சரணம் பவச்சாமி, அரகந்தே சரணம் பவச்சாமி, சித்தே சரணம் பவச்சாமி, சாகு சரணம் பவச்சாமி, கேவலி பண்ணத்தோ தமோ சரணம் பவச்சாமி. அணிமதி குடை அருகணை தொழ அறிவியன் அறிவியன் அருவினை பயன் அகலுமே. திருமலி அருகன் திருவடி தம்மை அணிமதி குடை அருகணை தொழ அருவினை பயன் அகலுமே. திருவடி தம் திருமலி அருகன் திருவடி தம்மை பெரும பெருமகிழுடன் போற்றுவோம் யாமே. நன்றி, வணக்கம்.
அருமையாக இறைவணக்கம் பாடிய சுபிக்ஷா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக இன்றைய பருவத்தை பற்றி உத்தம சம்யமம் அடக்கம், அதை பற்றி நம்ம இப்போ ஒரு முகவரியை பார்க்கலாம். விரத சமிதி காய தண்ட இந்திரியானாம் தாரணானுபாவன நிக்கரக தியாக ஜெயக சம்யமம். ஐந்து விரதங்களை ஏற்பது, ஐந்து சமிதிகளை கடைபிடிப்பது, கஷாயங்களை நீக்குவது, மனம் வாக்கு செயல்களை தீமையிலிருந்து தடுப்பது, ஐம்பொறிகளையும் வெற்றி கொள்வது சம்ய சம் சம்யம தர்மம்.
விஷயங்களிலும் பிராணிகளிலும் யதாசக்தி அடங்குதல் சம்யமம் என்கிறது அஷ்டபதார்த்த சாரம். அறுவகை பொறி அறுவகை பொறி வழி படர்ச்சி நீங்கியும் அறுவகை காயத்தை அருளின் ஓம்புதல். மெய், வாய், கண், மூக்கு, செவி, மனம் என்னும் ஆறு இந்திரியங்களும் செல்லும் செயல்களில் செல்லாமல் தடுத்து போற்றுதலாகிய சம்யமமும் அறுவகை உயிர்களை அருளோடு போற்றுவதாகிய பிராணி சம்யமமும் உத்தம சம்யம தர்மம் என்கிறது மேருமந்திர புராணம். பிராணி சம்யமம், இந்திரிய சம்யமம் என சம்யமம் இருவகைப்படும் இருவகைப்படும். நிலம், நீர், தீ, காற்று, வனஸ்பதி ஆகியவற்றை உடலாக உடைய உயிர்கள் ஐந்து மற்றும் இரண்டு முதல் ஐந்து பொறி வகை உயிர்களான இயங்கு உயிர்கள் ஒன்று ஆக ஆறு வகை உயிர்களுக்கும் இன்பம் செய்யாது பிராணி சம்யமம். மெய், வாய், கண், மூக்கு, செவி மற்றும் மனம் ஆகிய ஆறு பொறிகளையும் புலன் வழி செல்லாது தடுத்து போற்றுவது விஷய சம்யமம் அல்லது இந்திரிய சம்யமம். கவனமின்மை, அதாவது கேர்லெஸ்னஸ். பிற உயிர்களுக்கு துன்பம் துன்பம் தர நேரும் செயல்களை குறைத்து கொள்வது, முறைப்படுத்துவது, செய்ய வேண்டிய செயல்களை விழிப்புடன் செய்வது என்பவற்றால் நுண்ணுயிர்களுக்கும் ஊறு நேரா வண்ணம் நடப்பது அவசியம். புலன்கள் போக விஷயங்களில் ஆசையை வளர்த்து நம்மை அடிமையாக்கி விடுகிறது. புலனாசைக்கு அடிமையானவன் அனந்தகால ஜீவன்களின் வதைக்காக கவலைப்படுவதில்லை. புலன்கள் விரும்புவது இம்சையால் வந்ததாயினும் அசுத்தமாயினும் எதுவாயினும் கவலைப்படுவதில்லை. புலன்களால் நாம் பெறும் அறிவு புறப்பொருள்களை பற்றியதே, ஆன்ம ஞானத்தை பற்றியது அல்ல. உண்மையில் அறிவை புறப்பொருள்களில் இருந்து விலக்கி தன்னில் செலுத்தி தனது இயல்பான ஆன்ம ஞானத்தில் திளைப்பதுதான் சம்யமம் என்பர். பொறிகள் வழி புலன்கள் புறப்பொருள்களை நுகர எழும் ஆர்வமே உண்மை பொருளாகிய ஆன்மாவை அறிய இயலாததாகி ஆக்கிவிடுகிறது. ஆத்மானுபூதிக்கு பொறிகளே தடை. மேலும் புலன்களால் நாம் பெறும் இன்பம் உண்மையான சுகமல்ல, சுகத்தை போன்ற தோற்றமே. ஆழ்ந்து நோக்கின் துன்பத்தில் இருந்து அந்த கண நேரம் நாம் விலகி இருக்கின்றோம், அவ்வளவே. சிரங்கு உள்ளவர்கள் சொரிந்து கொள்ளும் போது அனுபவிக்கும் கண நேர இன்பத்தை போன்றதே. மேலும் தீவினைகளுக்கு காரணமாகி வருங்கால துன்பத்திற்கு காரணமாக அமைகிறது. உத்தம சம்யம தர்மத்தை கடைபிடிக்க நற்காட்சி இன்றியமையாதது. சமயக் தரிசனம் இல்லாது சம்யமம் தோன்றாது. சம்யமம் விலைமதிப்பற்ற செல்வம். எனவே எனவேதான் காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனையும் ஊங்கு இல்லை உயிர்க்கு என்கிறது குறள். எழுமையும் ஏமாப்புடைத்து என்றும் கூறு கூறுகிறது. இந்த சம்யம தர்மமே முக்திக்கு நேரடியான காரணம். சம்யம தர்மத்தை ஏற்கக்கூடிய ஆற்றல் மனித பிறவிக்கு மட்டுமே வாய்த்த ஒன்று.
பிறவியின் பயன் இதை ஏற்பதில்தான் உள்ளது. பிற உயிர்களின் துன்பத்திற்கு காரணமாவதும் புலன் நுகர்ச்சியில் ஈடுபடுதலும் அகத்தில் எழும் ராகத்வேஷ மோகமே காமம் வெகுளி மயக்கம். எனவே இம்மூன்றையும் விடுத்து சமயம தர்மத்தை போற்றுவோமாக. இனி ஆராதனையை தொடர்வோம். ஓகே, சமய தர்மத்தை பற்றி, உத்தம சமயம் தர்மத்தை பற்றி ஒரு முகவுரை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து இத தர்மத்தை பற்றிய தொடர்பான கதையை சொல்ல யார் வரீங்க? தனிஷ் தேஜஸ் வாங்க. ஆ, சமயகிருஷ்ணம்
இப்போ நாங்க வந்து புத்த சமயத்தை பற்றி ஒரு சின்ன கதை சொல்ல போறோம். இப்போ ஒரு மகர நாட்டு தலைநகரத்துல ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜா பேர் வந்து பிரஜாபால். அவங்க அவருக்கு வந்து இரண்டு மகன்கள் இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க வந்து பெரியவங்களா ஆயிட்ட பெரியவங்களா ஆயிட்ட உடனே அவங்க வந்து வாயில வந்து விரக்தி அடைஞ்சு அவங்க வந்து அவங்க வந்து தவம் செஞ்சு அவங்க வந்து அவங்க வந்து அவங்க வந்து மோட்சம் அடைஞ்சிட்டாங்க. அவங்க போயிட்டு அவங்க வந்து அவங்க வந்து தேவலோகத்துல போய் இரண்டு நண்பர்களா வாழ்ந்தாங்க. நண்பர்களா போய் பிறந்தாங்க. அப்ப அவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கிட்டாங்க. என்னன்னா, யார் வந்து மனித கதிரியில பிறக்குறாங்களோ அவங்க அவங்க யார் வந்து
அவங்க வராங்க. ஆ
சொல்ற மாமா. இப் அதுக்கப்புறம் அவங்க
நான் வீடியோ ஆஃப் பண்ணிட்டு பேசுங்கப்பா.
அதுக்கப்புறம் அவங்க பெரியவங்களா
சரி, சொல்லு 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 சொல்லு. ஆ
அதுக்கப்புறம் அவங்க வந்து தேவகதியில போய் ஃப்ரெண்ட்ஸா அவங்க வந்து போய் பிறந்தாங்க. அப்ப அவங்க அங்க ஒரு ஒப் ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கிட்டாங்க. என்னன்னா, யார் வந்து ஃபர்ஸ்ட் மனித கதியில போய் பிறக்கிறாரோ அவங்க அவங்கதான் வந்து அவங்க வந்து என்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து இவங்க வந்து முனிவரா ஆக்கணும் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கிட்டாங்க.
முதலாவது இருக்காரு இல்லையா, அவர் வந்து மனித கதியில போய் பிறக்கிறாரு. யாருக்குன்னா நாகதத்தா நாகதேவிக்கும் நாக தர்ம நாக தர்மாவா பிறக்கிறாரு. அப்போ அவருக்கு அப்போ அவங்களுக்கு வந்து பிரியான ஒரு அஹ் தங்கச்சியே இருந்தாரு இருக்காங்க.
இருக்காங்க.
அப்போ அவங்க அவருக்கு வந்து பா அவருக்கு வந்து விளையாடுறதுன்னா ரொம்ப பாம்புனா ரொம்ப பிடிக்கும். பாம்பு கூட விளையாடுறதுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ ஒரு நாள் வந்து இதெல்லாம் கவனிச்சுட்டு இருந்த இரண்டாவது தேவர் வந்து சரி நம்ம இவரை வந்து முனிவரா ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கீழே வராரு, மனித கதிக்கு வராரு. அப்போ அவர் வந்து பாம்பாட்டி வேஷம் போட்டுக்கிட்டு கீழே மனித கதிக்கு வராரு. அப்போ அந்த அங்க இருக்க மக்கள் எல்லாருமே ஆஹ் ஆஹ் நாகத நாக தர்மா கிட்ட சொல்றாங்க, இது மாதிரி ஒரு பாம்பாட்டி வந்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஆஹ் நாகதர்மா என்ன சொன்னாருன்னா, அந்த பாம்பாட்டியை நீங்க கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் அங்க அந்த பாம்பாட்டியை கூட்டிட்டு வந்தாங்க. அப்போ நாகதர்மா வந்து என்ன சொன்னாருன்னா, இது இது மாதிரி உன்கிட்ட நிறைய பாம்புகள் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், நான் கொஞ்சம் விளையாடிட்டு தரட்டுமா அப்படின்னு அவர் வந்து கேட்டாரு. அப்போ பாம்பாட்டி என்ன சொன்னாருன்னா, என்கிட்ட கொஞ்சம் விஷத்தன்மையுடைய பாம்புகள்லாம் ந- நிறைய இருக்கு, அந்- அதனால நீங்க கவனமா விளையாடுங்க, அது வந்து உங்களை கடிச்சிருச்சுன்னா உங்களை உங்களுடைய அப்பா வந்து எங்களை திட்டிருவாரு அப்படின்னு வந்து ராஜா வந்து எங்களை திட்டிருவாரு அப்படின்னு சொன்னாரு. அப்போ நாகதர்ம என்ன சொன்னார்னா, நான்லாம் கரெக்டா விளையாடுவேன், நான் அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்டிருப்பேன், அவர் வந்து அலோ பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேக்குறாரு. நாகதர்மா அதே மாதிரி கேக்குறாரு. அப்ப அவங்க அப்பா என்ன சொன்னாரு, அப்ப அவங்க அப்பா வந்து அஹ் இவன் தானே நல்லா விளையாடுவான், அதனால நீ போய் விளையாடுன்னு சொல்லிட்டாரு. நாகதர்மா வந்து நீங்க பாம்பாட்டி விடுங்க, அப்ப அந்த பாம்பா பாம்பை விடுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப பாம்பாட்டி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன பாம்பு எடுத்து விடுறாரு. அப்போ அது ஒரு விடுறாரு. அப்போ அது வந்து சின்னதுதான், அதனால அவர் வந்து விளையாடி அவர் வந்து ஜெயிச்சிடுறாரு.
அடுத்து அடுத்தது வந்து பாம்பாட்டி வந்து செகண்ட் வந்து ஒரு ஒரு சீர்ற மாதிரி ஒரு பாம்பு வந்து கீழே விடுறாரு. அதுக்கு முன்னாடி வந்து பாம்பாட்டி வந்து நாகதர்மா கிட்ட சொல்றாரு, இந்த பாம்பு வந்து உங்களை வந்து சீரிடும், அதனால நீங்க விளையாடாதீங்க அப்படின்னு நான் அப்படின்னு பாம்பாட்டி வந்து நாகதர்மா கிட்ட சொல்றாரு. அப்போ நாகதர்மா சொல்றாரு, இல்ல இல்ல இப்ப பாருங்க, நீங்க ஒரு பாம்பு விட்டீங்களா, அதவே நான் ஜெயிச்சுட்டேன், அப்பனா இந்த பாம்பை நான் ஜெயிச்சிடுவேன் அப்படின்னு சொல்றாரு நாகதர்மா. உடனே அந்த பாம்பை எடுத்து விடுறாரு பாம்பாட்டி. அப்போ நாகதர்மா வந்து அதை எடுத்து வந்து விளையாடுறாரு. அவரால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அதனால அந்த பாம்பு வந்து ஆஹ் நாகதர்மா வந்து சீரிட்டு அதனால அவர் வந்து இறந்துடுறாரு. உடனே ராஜா வந்து இத பார்த்து ரொம்ப அழுகுறாரு. அந்த ராஜ்யத்துல இருக்க எல்லா வைத்தியர்களையும் கூப்பிட்டு நீங்க சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு சொல்றாரு ராஜா. ஆனா வைத்தியர்கள் வந்து எங்களால முடியல அப்படின்னு சொல்றாங்க வைத்தியர்கள். அதுக்கப்புறம் வந்து ராஜா வந்து பாம்பாட்டி கிட்ட கேக்குறாரு, ஏ பாம்பாட்டி, நீ தானே இந்த பாம்புல வச்சிருக்க, அப்ப உனக்கு தானே தெரியும் இந்த மந்திரம் அப்படின்னு கேக்குறாரு அப்படின்னு சொல்றாரு ராஜா. உடனே பாம்பாட்டி சொல்றாரு, எனக்கு தெரியும், ஆனா இவர் வந்து உயிர் பிழைச்சிட்டாருன்னா இவர் வந்து முனிவராதான் ஆவாரு அப்படின்னு சொல்றாரு பாம்பாட்டி. ராஜா சொல்றாரு, இல்ல இல்ல, என் பையன் வந்து முனிவர் ஆனா கூட பரவாயில்ல, ஆனா வந்து உயிர் பிழைச்சிடணும் அப்படின்னு சொல்றாரு ராஜா. உடனே பாம்பாட்டி வந்து சரின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை சொல்றாரு. உடனே நாகதர்மா வந்து எழு எழுந்து உயிர் பிழைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நாகதர்மா வந்து பாம்பாட்டி கிட்ட கேக்குறாரு, நீ உன்கிட்ட இது மாதிரி பாம்பெல்லாம் இருக்கு, நான் வந்து எல்லா பாம்புகளும் அடு அடுக்கவ, ஆனா இந்த பாம்பு வந்து என்னால அடக்கவே முடியல உனக்கு. அப்ப அதுக்கப்புறம் வந்து உனக்கு இந்த மந்திரம் எல்லாம் கூட தெரியுது எப்படின்னு கேக்குறாரு நாகதர்மா. உடனே வந்து பாம்பாட்டி சொல்றாரு, இப்போ யார் உனக்கு நான் நான் யாருன்னு உனக்கு தெரியுதா? அதுக்கப்புறம் அவருடைய ஒரிஜினல் உருவத்துக்கு வர்றாரு, அதாவது தேவரா. உடனே நாகதர்மா வந்து ஆஹ் நீ நம்ம வந்து தேவலோகத்துல ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம்ல, அப்ப நம்ம ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கிட்டோம்ல, யார் வந்து மனித கதியில பிறக்குறாங்களோ அவங்க முனிவரா ஆக்கணும், நீ நான் நாம சொன்ன மாதிரியே நீ வந்துட்டல அப்படின்னு சொல்லிட்டு நாகதர்மா வந்து துறவு ஏத்துக்கிறாரு. அது எல்லாத்தையும் துணியெல்லாம் அது துறவே ஏத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நாக அதுக்கப்புறம் முனிவர் வந்து ஒரு ஊருக்கு போனாரு அறவுரை சொல்றதுக்கு. அப்போ அவர் வந்து ஒரு காட்டு வழியா போனாரு. அப்போ அந்த காட்டுல ரெண்டு திருடர்கள் இருந்தாங்க. அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு அவர் நம்ம நம்ம வந்து இந்த காட்டுல இருக்கோம் அப்படி அப்படின்னு நினைச்சு அவர் வந்து இது மாதிரி வேஷம் போட்டு ஊருக்குள்ள எல்லாம் சொல்லிட போறாரு அப்படின்னு நினைச்சு அவங்க அந்த முனிவரை வந்து அவங்க ரெண்டு பேரும் இழுத்து அவங்களுடைய கொள்ளைக்கார தலைவர்கிட்ட விடுறாங்க அந்த ரெண்டு திருடர்கள். உடனே அந்த கொள்ளைக்கார தலைவர் கேக்குறாரு, ஏன் நீ நீங்க வந்து இவரை வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேக்குறாரு கொள்ளைக்கார தலைவர். உடனே வந்து அந்த ரெண்டு திருடர்கள் சொல்றாரு, இவங்க இவர் வந்து இந்த முனிவரா வேஷம் போட்டு நம்ம இருக்கோம் அப்படின்னு ஊர்ல சொல்லிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து இவரை வந்து புடிச்சிட்டு வரட்டோம் அப்படின்னு சொல்றாங்க அவங்க அந்த ரெண்டு திருடர்கள். உடனே அந்த கொலைக்கார தலைவர் சொல்றாரு, இல்ல இல்ல, இவர் வந்து ஒரு திகம்பர முனிவர், இவர் வந்து யார்கிட்டயும் நாம சொல்லவே மாட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து இவங்களை வந்து காட்டு எல்லையில போய் விட்டுடுங்க அப்படின்னு சொல்றாரு அந்த கொள்ளைக்கார தலைவர். உடனே அந்த ரெண்டு திருடர்களை வந்து அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி காட்டு எல்லையில போய் விட்டுறாங்க.
அப்போ ஆஹ் காட்டு எல்லையில விடும்பொழுது அவங்க அவங்க முன்னாடி அவர் வந்து அவர் வந்து இளவரசர் தானே இருந்தாரு. அப்போ அவங்களோட அம்மா நாகதேவியும் அவங்களோட தங்கச்சி பிரியாவும் அந்த வழியா வந்துட்டு இருந்தாங்க. அதுவோ நிறைய நகை போட்டுக்கிட்டு அவங்க வந்து வந்துகிட்டே இருந்தாங்க. அப்போ அவங்க அப்போ அவங்களுடைய அம்மா என்ன நினைச்சாங்கன்னா, இவன் இவன் வந்து நம்மளோட பையன், இப்ப அவர் முனிவரா இருக்காரு, சரி நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கால விழுந்து அவங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அந்த முனிவர் கிட்ட கேக்குறாங்க, இந்த வழியா போனா, இந்த காட்டு வழியா போனா ஏதாவது திருடர்கள் இருப்பாங்களான்னு கேட்டாங்க. அவர் எதுவுமே சொல்லாம அப்படியே போயிட்டாரு. இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த அந்த ரெண்டு திருடர்களும் இவர் இவர்கிட்ட எதுவோ சொல்லிருக்காரு போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் புடிச்சிட்டு வந்து அஹ் கொள்ளைக்கார தலைவரை வந்து அவங்க கிட்ட விடுறாங்க. அப்போ கொள்ளைக்கார தலைவர் என்ன கேக்குறாருன்னா, ஏன் இவங்க ரெண்டு பேரையும் விட்டுறீங்க, கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்போ அவங்க ரெண்டு திருடர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி இந்த முனிவரை நாங்க எல்லையில விடும்போது இவங்க ரெண்டு பேரும் அவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி, அப்போ முனிவர் வந்து ஏதோ இவங்க கிட்ட சொல்லிருக்காங்க அப்படின்னு நினைச்சுதான் நான் அவங்க இவங்களை இட்டுட்டு வந்த கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு ரெண்டு திருடர்களும் சொல்றாங்க. அப்போ அவங்க அம் அவங்களுடைய அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி நான் அப்பவே கேட்டேனே இவனை, ஏதாவது இங்க எங்கேயாவது திருடர்கள் இருப்பாங்கன்னா, இந்த பக்கம் போனா திருடர்கள் இருப்பாங்கன்னான்னு கேட்டேனே, ஆனா இவன் ஏன் சொல்லாமையே போயிட்டானே, ஏன் ஏன் என் புள்ளையே இது மாதிரி இருக்கா, நான் ஏன் இந்த மாதிரி புள்ளைய நான் பெத்து எடுக்கணும், அது மாதிரி அவங்க வந்து ரொம்ப கவலைப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க ஒரு கத்தி இருந்துச்சு, அதை எடுத்து அஹ் தன்னுடைய வயித்துல வந்து அந்த மாதிரி பையன் பெத்ததுக்கு நான் வந்து பெத்தாமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்திய வந்து வயித்துல குத்துறதுக்கு போவாங்க. இப்போ கொள்ளைக்கார தலைவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அந்த கத்திய வந்து தூக்கி போட்டுட்டு அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, அம்மா கவலைப்படாதீங்க, உங்களுடைய உங்களுடைய மகன் வந்து நீங்க அப்ப உங்களோட மகன் பெத்து எடுத்ததுக்கு நீங்க வந்து கொடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு அவங்க கொள்ளைக்கார தலைவர் வந்து சொன்னாரு. அதுக்கப்புறம் அவங்க அந்த கொள்ளைக்கார தலைவர் வந்து எனக்கு இந்த திருடோட தொழிலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய திருடர்களையே கூட்டிட்டு எங்க முனிவர் போனாங்களோ அந்த திசையிலேயே போயிட்டு முனிவர் எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிச்சு அவர் கூட தீட்சை எடுத்துக்கிட்டு முனிவரை எடுத்துக்கிட்டு அவங்களும் சித்த பதவியை அடைஞ்சிட்டாங்க.
இப்போ இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, எப்பவுமே முனிவர்கள் வந்து எப்பவுமே மு- திகம்பர முனிவர்கள் வந்து உத்தம சமயத்தை மட்டும்தான் கடைபிடிப்பாங்க. அதாவது அஹ் அடக்கத்தை மட்டும்தான் கடைபி கடைபிடிப்பாங்க அப்படின்னு.